கண் திறக்கப்படாதபடி, கண் திறக்கப்படாதபடி, தரிசிக்க விடாதபடி, ஸ்தோத்திரம், தரிசனத்தை நோக்கி ஓட விடாதபடி பல சூழ்நிலைகளை அவன் கொண்டு வந்து கொடுப்பான்.
ஆமென்.
அவன் எப்படி அடைக்க முடியும் அப்படின்னா, ஸ்தோத்திரம், நம்ம கண்களால் தரிசிக்க விடாம, வேத வசனத்தை அசை போட விடாம அவன் பல சூழ்நிலைகளை கொண்டு சிந்தனைகள்ல கொண்டு வைப்பான், சிந்தனையில கொண்டு வைப்பான். அதையே யோசித்து யோசித்து தலை வலி வந்து கண்ணீர் விட்டு படுத்து மாத்திரை போடு, ஏதாவது மருந்தை குடி, அங்க போ, போய் படுத்துக்கிட அப்படின்லாம் அவன் பண்ணி இதை தரிசிக்க விடாதபடி செய்வான். இப்ப இந்த கதவெல்லாம் உடைக்கணும்.
ஆமென்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
சிந்திச்சுட்டே இரு, யோசிச்சுட்டே இரு. என்ன உனக்கு எவ்வளவு தீங்கு பண்றாங்க தெரியுமா? உனக்கு எவ்வளவு நல்ல பிள்ளை, எவ்வளவு நல்ல மனுஷி, எவ்வளவு நல்ல மனுஷன், நன்றியே இருக்கா? நீ நன்மை செய்யற பாரு, நன்றி இருக்கா?
ஆமென்.
ஒருத்தர் கூட நன்றி இல்லை. ஏன் ஓட்டு வீணா பணத்தை செலவு பண்ற? ஏன் இப்படி எல்லாம் கொடுக்குற? எவ்வளவு பண்ணிருக்க நீ? அவ என்னெல்லாம் சொல்ற உனக்காக, உனக்கு விரோதமா அப்படின்னு சொல்லுவான். அப்படியே அனுதாபப்படுற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம அதையே சிந்தித்து சிந்தித்து நீங்க யோசிச்சு கொள்ளுங்க, ஏதாவது பிரச்சனையே மனசுல ஓடிட்டு இருக்குன்னா அது அவன் சொல்றது. யாரா நமக்கு ஏதாவது சொல்லிட்டாங்க, இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையே ஓடிக்கிட்டு இருக்கு சிந்தனைக்குள்ள அப்படின்னா அது அவன் சொல்வது, எதிராளி கொண்டு வருவது. ஸ்தோத்திரம், அல்லேலூயா.
ம். ஆமென்.
அது யோசி, அது அப்படி வந்துட்டே இருக்கு அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது அவனுடைய வேலை.
ஆமென்.
இங்க பாரு, இதை என்ன செய்ய போற, என்ன பண்ண போற, ஸ்தோத்திரம், உன்னால என்ன செய்ய முடிய போகுது, பாவம் நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படிமா அதே சொல்லுவான். அப்படின்னா அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான்.
ஓகே பிதாவுமானவர். ஆமென்.
அவன் அழிக்கவும் கொல்லவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரமாட்டான்.
வராம். ஆமென்.
அல்லேலூயா. அப்ப அவன் என்ன வந்து சொல்லுவான், சொல்லிக்கிட்டே இருப்பான், என்ன செய்ய போற, வயசாயிட்டே போகுது, அஹ் காலம் கடந்துகிட்டே போகுது, ஒரு பைசா இல்லாம இருக்க, ஒரு சேமிப்பு இல்லாம இருக்கியே, எல்லாம் அப்படி கொடுத்துட்டு கொடுத்துட்டு வெறுமனே இருக்க போறியா அப்படின்னு சொல்லுவான்.
ஹல்லேலூயா.
விசுவாசத்தை அவன் என்ன செய்வான், அடைச்சு வைப்பான். விசுவாச கதவை அடைப்பான், தரிசனத்தை அடைப்பான், வசனத்தை நம்ம சாப்பிட விடாம அதை அடைப்பான். இந்த மாதிரி சூழ்நிலைகளை உண்டு பண்றதுக்கும் அதையெல்லாம் பயன்படுத்தி தான் நம்மளை அடைப்பான். இப்ப அந்த கதவை கர்த்தர் உடைக்கிறார். கதவு திறக்கப்படுகிறது.